வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் நமது நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை, கீழே பார்க்கவும். முக்கிய குறிப்பு, உங்கள் சொத்துக்களை சென்னையில் விற்க வாடகைக்கு விட விரும்புகிறீர்களா? எங்களிடம் வாங்குபவர்கள் வாடகைதாரர்கள் உள்ளனர். உடன் உங்கள் சொத்துக்களை இலவசமாக இந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்ய எங்களை அழைக்கவும். மொபைல் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. உடனடி வேலை வாய்ப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களிடம் ஒர்க்கிங் பார்ட்னராகுங்கள். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் லாபகரமான வேலை வாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள் நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்தும் நமது மே ஏரியா மேனேஜரிடமிருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். எனக்கு வயது எழுபத்தஞ்சு, நான் சேர முடியுமா? தாராளமாக செய்யலாம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக்கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்பதில் உங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கிறேன். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்துருக்குங்க, அப்பார்ட்மெண்ட்டுங்க. இது இது வந்து ரோடு விட்டு காமிச்சிருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரோடு விட்டு இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றி சரௌண்டிங்ஸ் எப்படி இருக்குது, எவ்வளோக்கு டெவலப் ஆகிருக்கு அப்படிங்கிற எல்லா விவரமும் தெரியும் உங்களுக்கு. இது எல்லா ஸ்கூல்ஸ் எல்லாமே நிறைய பக்கத்தில் இருக்குது. Velammal school, D A V, girls high girls school, boys school, அதுக்கடுத்தால எஸ்பிஓஏ எல்லாமே சுற்றி சுற்றி இப்போ ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அதனால் இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா வாடகைக்கு இம்மிடியட் இம்மீடியட்டாக ஆள் வந்துடுவாங்க. அடுக்குமாடி தரைத்தளம், முகப்பேர் மேற்கு, சென்னை ஆறு லட்சத்து முப்பத்தி ஏழு. கட்டிட பரப்பில் பில்டப் ஏரியா எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி ஐம்பத்தொன்று புள்ளி எட்டு சதுரடி. சாவி வங்கியில் உள்ளது. ஏல விலை நாற்பத்தி ரெண்டு லட்சத்து எழுபத்தி அஞ்சாயிரம். இஎம்டி சமர்ப்பிக்கான கடைசி தேதி செவ்வாய் பதினஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை அஞ்சு மணி வரைக்கும். ஏலம் தொடங்கும் தேதி புதன் பதினாறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்தரைலேருந்து பதினொன்றரை வரைக்கும். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் அனுப்பிக்கிட்டே இருக்கும். நான் புதுசு புதுசாக வீடியோ போடுறதுனால அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், இது தொடர்பாக எல்லாமே நான் வீடியோஸ் போடுறேன். அதுக்கு பிறகு வங்கி தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம், இலவச ஆலோசனை தரேன். அதனால் நீங்கள் மறக்காமல் நம்ம இதை வந்து லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக்குங்கிற அழுத்தினா தான் நான் போடுற புது வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வரும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை தேர்ந்தெடுத்து பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்தி.